ஓம் நம சிவாய. யாமிருக்க பயமேன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரோட மனசுலையும் ஏதாவது ஒரு பயம் சஞ்சலம்னா உடனே முருகா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய நம்மளோட முருகப்பெருமான். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படிங்கிற மாதிரி எங்கெல்லாம் மலை குன்று இருக்கோ அங்கெல்லாம் முருகப்பெருமானோட கோயிலாக இருந்து அங்கிருந்து நம்மளுக்கு அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் பிறந்த கதை என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து முருகப்பெருமான் பிறந்தாரு அப்படிங்கிறது. ஆனால் சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தது மொத்தம் ஆறு குழந்தைகள். அதில் முருகப்பெருமான் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும்னா அப்போ மீதி பேர்லாம் யாரு? அந்த மீதி குழந்தைகள் என்ன ஆயிற்று? அவ்வளவு கோபமாக சிவபெருமான் நெற்றிக்கண் திறப்பதற்கான காரணம் என்ன? இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஆன்மீக கதைகள் கேட்பதை பார்த்தீங்கன்னா கோடான கோடி புண்ணியத்திற்கு சமம் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட ஆன்மீக கதைகளை உங்களுக்கு சொல்கிறதுக்கான பாக்கியத்தை எனக்கு கொடுத்த அந்த ஈசனுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். இந்த மாதிரி ஆன்மீக கதைகள்லாம் உங்களுக்கு தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. நீங்கள் கடைசியாக எந்த முருகப்பெருமானோட கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்லேயே சொல்லுங்கள். முருகப்பெருமான தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்மளுக்கு சொல்கிறது தெரியும். அந்த காலத்தில் ஐந்திணைகளாக தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா மக்களையுமே பிரிச்சிருந்தாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது குறிஞ்சி நிலத்திற்கான கடவுள் நம்மளுக்கு முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் முல்லை தின கடவுளாக மாயோன் என்று அழைக்கக்கூடிய திருமாலோ, மருத நிலத்துக்கு இந்திரனோ, பாலை நிலத்தின் தெய்வமாக கொற்றவையும், நம்மளுக்கு நெய்தல் நிலத்தின் தெய்வமாக வருண பகவானும் இருந்தாங்க. முருகனை அதிகப்படியாக வழிபட்டது தமிழர்கள் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு முருகனை தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அன்பா அழைக்கிறாங்க. நம்ம தமிழர்களுக்கும் முருகப்பெருமானுக்கும் இருக்க இணைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடன் பிறந்த பிறப்பு மாதிரி நம்மளுக்கு முருகப்பெருமானை நினைப்பாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழர்கள் எங்கேயெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் முருகனை கொண்டு போய் வச்சு வழிபட ஆரம்பித்தாங்க. இப்போ நம்மளுக்கு சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை இப்படி எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா முருகனுக்கு மிகச்சிறந்த கோயில்கள் இருக்கிறதுக்கு காரணம் அங்கே தமிழர்கள் நிறையா போய் முருக வழிபாடை கொண்டு போனது தான் முக்கியமான காரணமே. இப்போ நம்ம அந்த முருகப்பெருமான் எப்படி அவதரிச்சாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம அன்னை பார்வதி தேவி பார்த்தீங்கன்னா ஒரு அவதாரத்தில் மலைகளின் அரசனான இமவான் மன்னன் அவங்களுக்கு மகளாக பிறந்தாங்க. நம்ம பார்வதி தேவியார் சிவனை அடைவதற்காக பார்த்தீங்கன்னா கடுமையான தவம் மேற்கொண்டாங்க. அந்த தவத்தில் சந்தோஷமடைந்த சிவபெருமான் நம்மளுக்கு பூமிக்கு வந்து நம்ம பார்வதி தேவியை திருமணம் செஞ்சுக்கிட்டு கந்த மாதான பர்வதம் அப்படிங்கிற இடத்துல கொஞ்ச நாள் தங்கி இருந்ததாக புராணங்கள்ல சொல்லப்படுது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிவன் ஆழ்ந்த தியானத்துல ஆட்கொண்டாரு. அப்படி இருந்த சிவபெருமானுக்கு சேவை செய்வதையே பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியார் தன்னோட பிரதான வேலையா வச்சு அவருக்கு சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல தான் பார்த்தீங்கன்னா அசுரகுல அரசனான சூரபத்மன் அவன் தேவர்களை சிறப்பிடிச்சு தேவர்களை கைது செஞ்சு நம்மளுக்கு மிக கொடுமையான முறையில சிறையில் அடைச்சு அவங்கள சித்திரவதை செஞ்சுக்கிட்டு இருந்தான். மூன்று உலகத்துக்குமே பார்த்தீங்கன்னா பேய்களோட ஆட்சி நடக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொடுமையான சூழ்நிலை உண்டாயிருச்சு. அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியாரின் முந்தைய அவதாரமான சதி அவதாரத்துல தட்சங்கிறவர் தந்தையாக இருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யாகம் ஒன்று நடத்தினாரு. அந்த யாகத்துக்கு நம்மளுக்கு பார்வதி தேவியை அழைச்ச அவர் பார்த்தீங்கன்னா சிவபெருமான கூப்பிடவே இல்லை. அதனால அவங்களும் பார்த்தீங்கன்னா யாகத்துக்கு போயிட்டாங்க. இறுதியாக தேவர்கள் பார்த்தீங்கன்னா நொந்து போய் பிரம்மன்ட்டி திருமால்ட்டியும் போய் எப்படியாவது எங்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி கேட்டுக்கிட்டும் போது அவங்க ஒரே ஒரு விஷயம்தான் சொன்னாங்க. இந்த அசுரன் சூரபத்மன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரத்தை வாங்கினதுனால இவனை அழிக்கக்கூடிய சக்தி அந்த ஈசன் ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஆனா ஈசன் வந்து கடுமையான தவத்துல இருக்காரு. இப்ப நம்மளுக்கு ஈசனும் பார்வதியும் ஒரு குழந்தையை பெற வேண்டும். அந்த குழந்தையால தான் இவனுக்கு அழிவு ஏற்படும். ஆனா இப்ப நம்மளுக்கு சிவன் கடுமையான தவத்துல இருக்கிறதுனால அவருக்கு பார்வதி தேவியார் மேல ஈர்ப்பை ஏற்படுத்தணும். அதுக்கு இருக்க ஒரே ஒரு வழி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மன்மதன் தான். காதலின் கடவுளான மன்மதனை கூப்பிட்டு அவருக்கு மிகப்பெரிய பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. எப்படியாவது சிவனின் தவத்தை கலைத்து அவருடைய பார்வை பார்வதி தேவி மீது விழ வேண்டும், அது உன்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அவரும் வேற வழி இல்லாம நம்மளுக்கு தேவர்களும் திருமாலோட கோரிக்கையை ஏத்துக்கிட்டு நம்மளுக்கு காதலம்ப தொடர்ந்து விட்டு நம்மளோட சிவபெருமானோட தவத்தை கலைக்கிறாரு. தவத்தை கலைச்ச கோபத்துல நெற்றிக்கண்ணை திறந்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மன்மதனை நெருப்பால எரிச்சிடுறாரு. அவரு ஆறு துண்டுகளா போய் அங்க இருக்க சரவண பொய்கையில விழுந்துடுறாரு. கோபத்தின் உச்சியில இருந்த சிவபெருமான திருமாலும் பிரம்மனும் மற்ற தேவர்களும் ஒன்றாக சேர்ந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. அதனால தான் நாங்கள் மன்மதனை இப்படி தூண்டி விட்டோம், தயவு செய்து எங்களை மன்னிச்சு எங்களை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி கேட்டுக்கிறாங்க. கோவம் தணிந்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா மன்மதனை இனிமே நீ யார் கண்ணுக்கும் தெரியாம உயிர் பிழைத்து வாழ்ந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மீண்டும் உயிர் கொடுக்கிறாரு. அதே சமயம் அவருடைய நெற்றியிலிருந்து விழுந்த ஆறு தீப்பொறிகள் பார்த்தீங்கன்னா சரவண பொய்கையில விழுந்து அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு அழகான குழந்தைகளா நம்மளுக்கு மாறுது. அந்த ஆறு அழகான குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் பார்த்தீங்கன்னா எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் நம்மளுக்கு அங்கே சரவண பொய்கைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆறு குழந்தைகளாக இருக்கக்கூடியது ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சக்தியோஜதம், அதோமுகம். இந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக கட்டி அணைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஆறு குழந்தைகளும் ஒரு சேர ஒற்றை குழந்தையாய் முருகப்பெருமானா நம்மளுக்கு உருவெடுக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமான் சண்முகன், முருகன், சுப்பிரமணியன், கார்த்திகேயன், கந்தன் அப்படின்னு பல பெயர்களால் எல்லாராலையும் அன்பாக அழைக்கப்படுறாரு. அப்படி பிறந்த அழகிய குழந்தை முருகப்பெருமானுக்கு தன்னோட முழு சக்தியை அடக்கிய வேல் ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியார் பரிசா கொடுக்குறாங்க. அந்த வேலை எடுத்துட்டு தான் பிறந்த காரணமான சூரபத்மனோட போரிடுறதுக்காக நம்மளோட முருகப்பெருமான் கிளம்புறாரு. போரில் சூரபத்மனை இரண்டாக பிளந்தெடுத்து அவனை அழிக்கிறாரு. இரண்டாக பிளக்கப்பட்ட சூரபத்மன் முருகனிடம் தான் செய்த தவறுக்கான மன்னிப்பை கேட்டு, முருகா, உன்னுடைய சக்தியை நான் உணர்ந்து கொண்டேன், என்ன உன் கூடயே வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி கேட்டுக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா சூரபத்மனோட ஒரு பாகத்தை சேவலாகவும் இன்னொரு பாகத்தை மயிலாகவும் மாற்றி அந்த முருகப்பெருமானோட சேவல் தான் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அவரோட கொடியில் இருக்கக்கூடியது. அந்த மயிலை தன்னுடைய வாகனமாக்கி அவரோட ஆசைப்படியே பார்த்தீங்கன்னா கூடையே வச்சுக்கிட்டாரு. தான் எதிரியாக நினைத்து அழிக்க வந்தவனை கூட வேண்டி கேட்டதால் அவனுக்கும் வேண்டிய வரத்தை கொடுத்தவர் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட முருகப்பெருமான். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பனா இருந்து தன்னை வேண்டக்கூடிய பக்தர்களுக்கு எந்தவித தீமைகளும் என்றுமே வந்து சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கணமும் பக்தர்களுக்கு அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கவர் தான் நம்ம முருகப்பெருமான். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய முருகப்பெருமான் முக்கியமாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளை காக்கும் கடவுளாகவும், கர்ப்பிணி பெண்களுக்கு அவங்க கர்ப்பமாக இருக்கக்கூடிய சமயத்துல எந்தவித தீமைகளும் அண்டாமல் இருக்கிறதுக்கு பெரியோர்கள் அன்றையிலிருந்து இன்றை வரைக்கும் சொல்லக்கூடியது கந்தசஷ்டி கவசம். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது படிங்க, படிக்க முடியலைனாலும் வீட்டிலையாவது நம்மளுக்கு கேட்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் என்னன்னா, அதை கேட்டு வளரக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், உங்களோட மனசும் நல்லபடியாக இருக்கும், பிறக்கக்கூடிய குழந்தைகளோட மனசும் நல்லபடியாக இருந்து அவங்க அறிவும் ஆற்றலோடையும் பிறப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சது. ஒரு உலகமே சுனாமியால் அழிஞ்சு கடல் வந்து கொந்தளிச்சு மக்களை அழிச்சு அள்ளிட்டு போகும்போதும் நம்ம முருகப்பெருமான் ஆட்சி செஞ்ச நம்மளுக்கு திருச்செந்தூர்ல அவருடைய வேலுக்கு பயந்து கடல் உள்வாங்கியதை நம்ம யாராலையும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. எத்தனையோ கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அழிவு கொடுத்த அந்த சுனாமி முருகனோட பாதத்தை தொட்டு தொட்டு ரசிக்கக்கூடிய இடத்துல இருந்தும் அது முருகனோட எல்லையை தாண்ட முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இதை விட முருகப்பெருமானோட அருளுக்கு வேற என்ன எடுத்துக்காட்ட வேண்டியது இருக்கும். அரோகரா அரோகரா அரோகரா. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்களை மாதிரி நாலு நல்ல உள்ளங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இறை உள்ளத்தில் இணைந்திருக்க வாருங்கள். ஓம் நம சிவாய.